சகோதர சகோதரிகளே, தகப்பன்மார்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லார் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு அன்பாகவே இருக்கிறார். என்னை நேசிக்க ஒருவருமே இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற அன்பு தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, என்னுடைய கஷ்டங்களை யாரிடத்தில் நான் போய் சொல்வேன்? என்னுடைய வருத்தங்களை யாரிடத்தில் நான் பகிர்ந்து கொள்வேன்? யார் என்னிடத்தில் கேட்பார்கள்? யாரிடத்தில் என்ன சொன்னால் எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி, சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி பல கஷ்டங்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த வார்த்தை கடந்து வருகிறது. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆம், மனிதர்கள் சொல்வார்கள், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி. அவருடைய வார்த்தைகள் எல்லாம், மனிதனுடைய வார்த்தைகள் எல்லாம் ஒரு நாள் போல் கழிந்து போய்விடும். ஆனால் மாறாத இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று. ஆம், இயேசு சொல்கிறார், நான் உங்களை அன்பாகவே நேசிக்கிறேன் என்று சொல்கிறார். இத்தனை நாட்கள், இத்தனை வருடங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வீணாக கழிந்து விட்டது என்று சொல்லி நினைக்கிறாயா? இந்த வார்த்தை உன்னை நோக்கி தான் கடந்து வருகிறது. அன்பு சகோதரனே, சகோதரியே, தகப்பனே, தாயே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இவ்வளவு நாட்கள் பட்ட பாடுகள் போதும், வேதனைகள் போதும், துன்பங்கள் போதும், கஷ்டங்கள் போதும், வியாதிகள் போதும், கடன் போதும். இயேசுவை நோக்கி, இயேசுவே எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி கூப்பிடு. இயேசு உனக்கு விடுதலை தருவார். இயேசு அன்பாகவே உன்னை நேசிக்கிறார். இந்த வேளையில் இயேசுவை நோக்கி கூப்பிடு. இயேசு அன்பாக உனக்கு விடுதலை தருவார். நோயிலிருந்து விடுதலை தருவார், பலவீனத்திலிருந்து விடுதலை தருவார், கடனிலிருந்து விடுதலை தருவார், சமாதானத்தை கொடுப்பார். இயேசு நேசிக்கிறார் உங்களை. வா, இயேசுவிடம் நோக்கி வா. இயேசுவை இயேசு என்று கூப்பிடு. இயேசு என்று கூப்பிடும் போது உனக்கு அற்புதம் நடக்கும். இயேசு என்று கூப்பிடும் போது உனக்கு அதிசயம் நடக்கும். இயேசுன்னு சொன்னா உனக்கு கூடாத காரியம் கூடும்.
சரி, ஃபஸ்ட்டே கேட்டு சொல்லியிருப்பேன்.
ஆம், பதினேழு வருடம் பதினேழு உள்ள ஸ்திரீ வேதத்தை சொல்கிறது, இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடனே சுகமாக என்று வேதம் சொல்கிறது.
அவர் வெறுப்பில் ஏற்றணும். எங்க இருக்குதா? வண்டியிலே இருக்குது. வண்டியில் எடுத்து இப்போ கோழிக்கறி கடையில் அவங்க ஓனர் கிட்ட இருக்குது.
அன்பான சகோதரனே, இயேசுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிப்பார். தகப்பனே, இயேசு என்று ஒரு வார்த்தை சொல்லிப்பார். உன்னுடைய வேதனைகள் மாறும், பலவீனங்கள் மாறும், கஷ்டங்கள் மாறும், கவலைகள் மாறும், எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரும். ஆம், இந்த நாளிலே இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார். இயேசு உன்னை அழைக்க வந்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்தில் உன் பேர் இந்த நாளிலே எழுதப்படும். இயேசு என்று கூப்பிடும் போது, இந்த நாளிலே இயேசு என்று கூப்பிடும் போது பரலோக ராஜ்யத்தில் உன்னுடைய பேர் எழுதப்படும். நீ இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பார். இவ்வளவு நாட்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இனிமேலாவது இயேசுவுக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார். இயேசு உன்னை நேசிக்கிறார். மனிதன் நேசிப்பார்கள், தாய்.